நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரங்க, இல்லைனாக்கா எந்த ராசியா இருந்தாலும் தனுசு லக்னத்தை லக்னமாக கொண்ட தனுசு லக்னக்காரர்கள், உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வேலை வெட்டி, வியாபார வளர்ச்சி இதெல்லாம் வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியாவே, ஏடாகூடமாகவே, குண்டக்க மண்டக்கவே, ஒரு ஜானையர்னா மொளை சறுக்கிற மாதிரியா இருக்கிறது எதனால? நம்ம கிட்ட ரெகுலரா ஜாதகம் பாக்குறவங்க தனுசு ராசிக்காரங்க இல்ல தனுசு லக்னக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேலை வெட்டி வந்து சரியாவே அமையல சார். ஒரு வேலைக்கு போய் சேர்ந்தேன் நானு, இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலையில போய் சேர்ந்தேன். அந்த வேலை பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சம்பளம் கூட கிடைக்குதுன்ட்டு மாசம் ஒரு 60,000 ரூபாய் சம்பளத்துல இருந்து மாசம் ஒரு 80,000 ரூபாய் சம்பளத்துக்கு நான் போய் சேர்ந்தேன். ஒரு 3 மாசம் கரெக்டா போயிட்டு இருந்தது, நல்லா ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருந்தது, ஒரு மனசுக்கு நிம்மதியா திருப்தியா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேலையில வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்துருச்சு. நம்மளை போட்டு டைட்டா புளிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே அப்படின்ற மாதிரி நம்ம ஃப்ரீயா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சு இருந்தோம்னா அதுல ஏகப்பட்ட டார்கெட்டு, ஏகப்பட்ட அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஓவர்லோடான ஒரு ப்ரொபோசலை வந்து நம்மளால வந்து மேனேஜ் பண்ண முடியல. ரொம்ப வந்து ஒரு டென்ஷன் ஆகுது, ஒரு டார்ச்சர் ஆகுது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாத்தீங்கன்னாக்கா வந்து ஆஃபீஸ் போனா கூட வந்து ஒரு 9 to 5 job, 9 to 6 job வந்து ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம் போல இருக்கு, வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற பேர்ல இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வீட்டுல இருந்துகிட்டே நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றோம்னு தான் பேரு. ஆனா எந்த நேரமும் சதா சர்வகாலமும் பார்த்தாக்கா லேப்டாப்பும் கையுமாவே, இல்ல வந்து கிளையண்டோட கஸ்டமர் கால் பேசிக்கிட்டே இருக்கிறது, இல்ல ஏதோ ஒரு இஷ்யூவை சார்ட் அவுட் பண்றது, இல்ல ஒர்க் பண்ற கோ ஒர்க்கர்ஸோட நம்மளுடைய சபார்டினேட்டரோட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, இல்ல அவங்க சொல்ற பிரச்சனைகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இதை சார்ட் அவுட் பண்றது, இப்படியே போயிட்டு இருக்குது. வீட்டுல இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரூம் கதவை சாத்திக்கிட்டு நம்ம உள்ள உட்காந்துருந்தோம் அப்படின்னாக்கா வெளியே வந்து நமக்கு ஒரு பாத்ரூம் போனோம், லெட்ரின் போனோம் அப்படின்னாக்கா அதுக்கு தான் நம்ம வெளியே வரதா இருக்குது. தண்ணியும் ஒரு சொம்புல எடுத்து ஒரு பிளாஸ்க் எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு பாத்தீங்கன்னாக்கா சாப்பாடை வெளியே வச்சுட்டு வீட்டுல வந்து அம்மாவோ இல்ல ஒய்ஃபோ சாப்பாடு ரெடி சாப்பாடு ரெடி வந்து சாப்பிடு பண்றாங்க. 1:30 மணிக்கு வைக்கிற சாப்பாட்டை நம்ம 4:30 மணி 5 மணிக்கு தான் வெளியே போயிட்டு ரூம் கதவை திறந்துட்டு வெளியே போயிட்டு சாப்பிட முடியுது சார். இவ்வளவு டென்ஷனா ஓடுது சார் வாழ்க்கை, என்ன சார் ஒண்ணுமே புரியல. பேசாத வந்து இதெல்லாம் பார்த்தாக்கா அந்த பழைய கம்பெனி இருந்து தொலைச்சிருக்கலாம் போல இருக்கு. ஒரு 20,000 ரூபாய் கூட வருது அப்படின்றதுனால நம்ம இங்க வந்தா ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம போட்டு புளிய ஆரம்பிச்சிட்டானுங்க. கரும்பை வந்து மிஷினுக்குள்ள விட்டு புளியற மாதிரி நம்ம போட்டு புளியறாங்க சார். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, ரொம்ப டென்ஷன் ஆகுது, ஓவர் டார்ச்சர்ல இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன் சார் இப்படி இருக்குது? எனக்கு ஒரு 42 வயசாயிடுச்சு சார். ஒரு வேலையே நமக்கு வந்து ஒரு கரெக்டா ஒரு மனசுக்கு நிம்மதியா ஒரு திருப்தியாவே அமைய மாட்டேங்குது, எதனால சார் அப்படின்ற மாதிரி நம்மளை புலம்பி தள்ளிட்டார் அவர். நம்மளுடைய ரெகுலரா நம்மகிட்ட ஜாதகம் பாக்குறவரு ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல தங்கமான கேரக்டர். தனுசு ராசிக்காரங்களே நல்ல மனுஷங்க தானே, தங்கமான கேரக்டர் தானே. ஏன்னா உங்க ராசிநாதன் குரு பகவான், தேவகுரு, பொன்னன் என்று அழைக்கப்படுகின்ற தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க, குரு பகவானை ராசிநாதனாக லக்னாதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரங்க. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆக்சுவலா நீங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, உன்மகள் வந்தாள் ஒரு கொடி தந்தாள், பூமேடை வாசல் முங்கும் தேனாக, தென்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை தாய்நோக்கினாள் ஆண்டிலே மகள் வந்தார் ஒரு கோடி தந்தார் பூமியடி வாசல் எங்கும் தேனாக. இந்த ரேஞ்சில் இருக்க வேண்டிய ஆளுங்க நீங்க போயிட்டு 12 ராசிகள்ல வச்சு காலபுருஷ தத்துவத்துல 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கு உரிய ராசினா தனுசு ராசி இல்ல தனுசு லக்னம். பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால். ஏன் இந்த பாட்டு? இது வந்து எஸ்பெஷலி தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கே உண்டான பாட்டு. அந்த மாதிரி பெண்களால ஒரு ஆதாயம், அந்நிய பெண்களால ஒரு அனுகூலம், வேற்று மொழி மத பெண்களால ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்க வேண்டிய ராசிக்காரங்க தான் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களே. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய லைஃப்ல இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வந்து அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா, நீங்க ஆணாக இருந்திருந்தால் இல்ல பெண்ணாக இருந்திருந்தாலும் கூட தனுசு ராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான பதிவு தான் இந்த பதிவு. யாரா இருந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு கஷ்டத்துல, ஒரு துன்பத்துல, ஒரு துயரத்துல, ஒரு இக்கட்டான ஒரு சமயத்துல ஒரு ஆம்பளையோட ஒரு பொம்பளை, ஒரு பெண்மணி, யாரோ ஒரு அம்மா, அது வயசு கம்மியோ வயசு கூடவோ ஜாஸ்தியோ, யாரோ ஒரு பெண்மணி, ஒரு அம்மா, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணிருப்பாங்க. அவங்க நேரடியா உதவி பண்ணாங்களா மறைமுகமா உதவி பண்ணாங்களான்றது உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த உதவி வந்து ஒரு பெண்ணிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும். ஏன் அப்படின்னாக்கா 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் ஒரு ஆண் கிரகம். ஆனா அவர் பார்க்கின்ற சமசப்தம பார்வை, 7ஆம் பார்வை வீடு பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசி, சுக்கிரனுடைய வீடு, சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் ஒரு பெண் கிரகம். அந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் 5 கூடையவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பார்க்கிறார் அப்படின் போது நீங்க விட்டு தொட்ட குறையா ஒரு முன் ஜென்மத்துல, ஒரு பூர்வ ஜென்மத்துல, இல்ல ஏதோ ஒரு ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பெண்களுக்கு ஏதோ பாதிக்கப்பட்ட பெண்களுக்கோ ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்க பெண்ணுக்கோ நீங்க வந்து உதவி பண்ணிருப்பீங்க. அதை ஜென்மம் எடுத்து ஜென்மம் எடுத்து நம்ம மறந்தே போயிருப்போம். இந்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த பெற்ற உதவிய வாங்கின கடனை திருப்பி செலுத்துற மாதிரி ஒரு உதவி விவகாரமா இந்த பிறவியில உங்களுக்கு பெண்களால உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏதோ ஒரு ஜென்மத்துல நீங்க அவங்களுக்கு பண்ணது அவங்க இப்ப உங்களுக்கு திருப்பி பண்றாங்க. இவ்வளவுதான் மேட்டர், சிம்பிள் கால்குலேஷன். அடுத்ததா இந்த ஏட்டிக்கு போட்டியா கை கட்டினது வாங்கி கட்டாம போறது. தொழில பாத்தீங்கன்னாக்கா நம்பி இன்வெஸ்ட் பண்ணிருப்போம். ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பலார். கடைக்காரன் வந்து ஆபீஸ் வாசல்ல நிக்கிறது, கடை வாசல்ல நிக்கிறது. அது வந்து ரோட்டு வண்டி கடையா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு கார்பரேட் ஆஃபீஸா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஆஃபீஸா இருந்தாலும் சரி, இல்ல whatever it is, whoever it is, wherever it is. So இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கான ஒரு சாபக்கேடோ என்னவோ தெரியல.
அதாவது உங்கள் ராசிக்கு 10 என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக புதன் பகவான் வர்றாரு. அவரே வந்து உங்களுக்கு 7 குடையவராகவும் ஆகிறாரு. அவரே வந்து 7 குடைய பாதகாதிபதியாகவும் ஆகிறாரு. பாதகாதிபதியே 10 குடைய தொழில் ஜீவன கர்ம உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வரதுனால, உத்தியோக தொழில் வேலை வாய்ப்பு ஜீவன கர்மஸ்தானாதிபதியாகவும் வரதுனால தொழிலை கொடுக்க வேண்டிய இடத்துல புதன் பகவானே இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறதுனால, பாதகாதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு எதுலையுமே வந்து ஒரு நிலைச்சு ஒரு ஸ்டெடி மைண்டோட ஒரு ஸ்டேபிளா உங்களுக்கு இருக்கிறதுக்கு அவர் விடமாட்டாரு. அதாவது வந்து ஒரு சோதனைகள், யார் மூலமாவது ஒரு ஆப்புகள், யார் மூலமாவது ஒரு பிரச்சனைகளை கிரியேட் பண்றது, உண்டு பண்றது, இந்த மாதிரினா வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கு சிவனேன்ட்டு உங்க வேலையை பார்த்து நீங்க இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கும் உங்க ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்சா ஒரு உதவி பண்ணக்கூடிய அளவு ஒரு கேரக்டரா தான் நீங்க இருப்பீங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க வந்து எப்பவுமே வந்து 4 பேர்த்துக்கு முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய இடத்துல வந்து தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்கு பாத்தீங்கன்னா வேற யாரோ பண்ண ஒரு தவறுக்கு நீங்க வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா போயிட்டு இருந்தது, ஒரு 3 மாசம் நல்லா போச்சு, 6 மாசம் நல்லா போச்சு, 1 வருஷம் நல்லா போச்சு, 2 வருஷம் நல்லா போச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிக்கல். இந்த ஒரு பிரச்சனையினாலேயே பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி உங்க அந்த ஆபீஸ்ல நீங்க வேலை பார்த்தது, கண்ணு முழிச்சு வேலை பார்த்தது, டே நைட் வேலை பார்த்தது, நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்தது, எவ்வளவு மத்தவங்களால முடியாத அசைன்மெண்ட்னா நீங்க முடிச்சு கொடுத்தது, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த பிரச்சனை தான். இது எப்படி இந்த அளவு நீங்க வர அளவுக்கு நீங்க எப்படி நீங்க விட்டீங்க நீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு விசாரணை கமிஷன் உங்களை ஒரு 4 பேருக்கு கூப்பிட்டு ஆபீஸ்ல விசாரிக்கும் போது, இல்ல சார் அது எனக்கு சம்மந்தமே இல்லை சார், நான் பாட்டுக்கு ஏன் இதை தான் சார் பார்த்துட்டு இருந்தேன், அது வந்து அங்க போய் இங்க போய் அவங்க வந்து அது எப்படி வந்து ஆரம்பத்துல வந்து நீங்க தான் அது வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது நீங்க தானே. இல்ல சார் அதை செய்யலாம்னு ஒரு அப்ளிகபிள் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு ஐடியாவை நான் சொன்னேன் சார் நான். பட் அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரொபோசல் நான் இல்லவே இல்லை சார் நான், எனக்கு அது என்ன நடந்ததுன்னு தெரியாது சார். நீங்களே சொல்லிட்டு நீங்களே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை வந்து என்ன நடந்ததுன்னே தெரியாதுன்னு நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க ஏன் வந்து அதை கண்டுக்காம இருந்திருக்கீங்க. இல்ல அது இப்படி நடக்கட்டும், இப்படி நடந்து ஒரு கம்பெனிக்கு ஒரு கெட்ட பேர் வந்ததுனாக்கா அது வந்து அப்படியே பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கலாம், அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரினா தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வாங்குற மாதிரினா. இதுல வந்து எங்க போனாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா முதுகுல குத்துறதுக்குன்னு ஒருத்தன் கூடவே இருப்பான். ஆனா அவன் தான் பாத்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டா கூடவே இருப்பான். ஆஃபீஸ் போனவொடனே வா மச்சான் அப்படின்னுவான். லேடிஸா இருந்தாக்கா வாப்பா வாடி, அப்புறம் என்ன டிராபிக் நான் ஒன்றும் அவ்வளவா இல்லையா, நல்லா வந்துட்டா கரெக்டா வந்துட்டியா, அப்புறம் என்ன லஞ்சு கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு, என்ன டிஃபன் சாப்பிட்டேன் அப்படின்னு உரிமையோட பேசுவாளுங்க. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா அவன் இருக்காளு புருஷங்காரன் நல்லா சம்பாதிக்கிறான், ஒரே பையன் நல்லா படிக்கிறான், ஃபாரின்ல படிக்கிறான், அவன் வீடு சொந்த வீடு, இது போக ஒரு 4 பிளாட் இருக்கு, வாடகை வேற வருது, அம்மா அப்பாவுக்கு பென்ஷன் வேற வருது, புருஷனோட அம்மா அப்பாவுக்கும் பென்ஷன் வருது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, இருந்தும் வேலைக்கு வந்துகிட்டு இருக்கிறான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என் கூட படிச்சவன், அவனுக்கு ஒரு வேலை வேணும், கொஞ்சம் பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு போஸ்டிங் போட்டு கொடுறீன்னு சொன்ன நான்.
அவன் படிச்ச படிப்புக்கும் இங்க நம்ம பாக்குற வேலைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. ஏண்டிமா நீ மட்டும் என்ன சம்மந்தமா வந்து பாத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டேன். கேட்டாக்கா அவன் என்னன்றான், நான் வந்து இங்க வந்து நான் வந்து சம்மந்தம் இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் ட்ரைனிங்லாம் எடுத்து எடுத்து ஒரு ப்ரொபேஷன் பீரியட்ல பாத்தீங்கன்னா சம்பளம் இல்லாம நான் ஒர்க் பண்ணி தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன் நான். அதாவது வந்து ஒரு அட்மின் ஹெட் ஆயிருக்கேன் நான். அப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாத அவரை கொண்டாந்து இங்க வச்சோம்னாக்கா ஒரு வருஷத்துக்கு வந்து 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு சம்பளமே இல்லாத ப்ரொபேஷன்ல வந்து ஒர்க் பண்ணுவாரா அவரு? ஏண்டிமா ப்ரொபேஷன்னாக்கா வந்து அட்லீஸ்ட் கன்வீனியன்ஸா, ஆமா கன்வீனியன்ஸ் தருவோம், ஒரு 2000 3000 தருவோம் மாசத்துக்கு, அது போதுமா அவருக்கு? இல்லைம்மா அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டினா இருக்குமா, இதுல வேற வந்து ஒய்ஃப் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போய் அவ தனியா இருக்கிறா. அதனால அவனுக்கு வந்து என்ன வயசு, எனக்கும் அவனுக்கும் ஒரே வயசு தான், எனக்கு 36 அவனுக்கும் 36 தான். அதனால நாங்க ரெண்டு பேரும் வந்து அப்பப்ப நாங்க ரொம்ப எனக்காகவாவது பண்ண வேண்டியம்மா, இப்ப அவன் என்ன நம்பிதான் இருக்கிறான், நான் தான் அவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். நானு இங்க பாருப்பா, நீங்க தான் அவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க பர்சனலா அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கோங்க, இது அபிஷியல் மேட்டர்லாம் நின்றா வந்து நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டா. இவ்வளவு தவிர நம்ம யாருமே வந்து சேர்மன் கிட்ட பேசவே கூடாதுன்றா. அதே மாதிரி பேசினாக்கா அவரே கேட்கறாரு, ஏன் நீங்க அவங்கள வந்து அவங்கள ரிப்போர்ட் பண்ண விட மாட்டேன்றீங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு, இல்ல சார் எல்லாமே வந்து சிங்கிள் பாயிண்ட் கான்டாக்டா இருக்கணும் சார் அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து இப்பதான் வந்து பெரிய என்னவோ வந்து ஒரு யூஎஸ் ரிட்டர்ன் மாதிரி அந்த மாதிரி சொன்ன உடனே அவரு உடனே அப்படியே ஆஃப் ஆகி போய் ஓகே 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 அப்ப நீங்க சொல்றது கரெக்ட் தான், எல்லாமே வந்து வயா சேனல் உங்க மூலமா எல்லாமே வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாரு. அதனால இவ்வளவு கையில பிடிக்க முடியல. ஆனா நேர்ல பார்க்கும்போது உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, அப்படியே தேனொழுகு அன்பழகு, என்ன ஏண்டிமா என்ன பையன் இப்படி நல்லா இருக்கானா, ஃபாரின்ல இருக்கான், டெய்லி பேசுறானா, அப்புறம் ஹஸ்பண்ட் நீ அப்புறம் எங்க நேற்று எங்க இந்த வீக்கெண்ட் எங்க போனீங்க சண்டேக்கு அப்படின்னு, அப்படியா, ஒரே நாள் எப்படி நீங்க வந்து ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வந்தீங்க நீங்க? ஓ ஓ ஓ அங்க ஃபங்க்ஷனா, சரி சரி சரி, ஓ காலைல ஃபிளைட்ல போயிட்டு நைட் வந்துட்டீங்களா நீங்க? ஓ இல்ல இல்ல, ஓ இப்போதான், ஓ ஃபிளைட்டை விட்டு இறங்கி இப்ப நேரா நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டியா நீங்க? ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன். பாத்தியா ஊட்டி கொடைக்கானலுக்கு ஃபிளைட்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்காளுங்க. நம்ம இங்க இருக்கிற ஊட்டி கொடைக்கானலுக்கு போறதுக்கு பஸ்ல போறதுக்கோ இல்ல ஒரு கார் வச்சுன்னு போறதுக்கோ நமக்கு வந்து வசதி வாய்ப்பு வரல. கை கட்டினது வாய் கட்டல, ஜான் ஏறுனா முளம் இருக்குது நமக்கு. ஏன் வீட்டுக்காரனா நல்ல வேலையில இருந்தான், கரெக்டா தான் இருந்தான், போயிட்டு தான் வந்துகிட்டு தான் இருந்தான். திடீர்னு பார்த்தாக்கா அங்க வந்து மேன் பவர் ரெடியூஸ் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு 20 பேரை வேலையை விட்டு எடுத்தாங்க. அந்த 20 பேர்ல இந்த வீணா போன என் வீட்டுக்காரன் கடங்கார பையனும் கொடுத்தேன். என்ன பண்ணி தொலைக்கிறது? இப்ப என் சம்பளத்தை தான் நான் நம்பி இருக்கிறேன். ஃப்ரெண்டு கூட படிச்சவன், அவன் சமயத்துக்கு அவன்கிட்ட வந்து நான் இதை வந்து ஒரு 5-10 கைமாத்து வாங்குவான், நான் கொடுத்து உதவுவான். இப்ப அவன் வேலை இல்லாம இருக்கிறான். அவனை வேலையில சேர்த்து விட்டாக்கா எனக்கு நல்லாவே கவனிப்பான். என்ன நல்ல ஒரு பெருந்தன்மையானவன். அவன் பொண்டாட்டி போனதை பத்தி கூட கவலைப்படல, ஏன்னா நான் இருக்கிறேன்ல இந்த அம்மா, புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரினா சில இது ஒரு பர்சனல் டீலிங் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல இப்படின்னா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சுயநலத்துக்காக ஒரு செல்ஃபிஷா வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அந்த வேலையை வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாக்கா வேலையை வாங்கி கொடுத்துட்டாக்கா ஒரு 60,000 70,000 சம்பளம் கிடைச்சிருமே, அவன் மாசம் மாசம் நம்மள நல்லா கவனிச்சிருவானே அப்படின்ற மாதிரி. அதனால இந்த ஒரு பழகுற நட்புக்காகவோ இல்ல படுத்த தோஷத்துக்காகவோ மேற்படி ஒரு அந்தரங்க நட்புக்காகவோ ஏதோ ஒண்ணுக்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வேலையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேலையை கேட்டுக்கிட்டு இருந்தாக்கா அது எலிஜிபிள் இருந்தாக்கா கொடுக்கலாம். நீங்க எலிஜிபிள் இல்லைனாக்கா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி நக்கீரன் பரம்பரையில வந்தவங்களாச்சே தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க. நீங்க எப்படி நீங்க வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்குவீங்க? நீங்க ஒத்துக்கவே மாட்டீங்க. இதனால என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆனாலும் சரி, அதாவது வந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்களே தவிர, அன்புக்கு அடிபடுவீர்களே தவிர அதிகாரத்துக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டீங்க. அதே மாதிரி வந்து அதிகார துஷ்பிரயோகமும் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு இருக்கிற பவரை, உங்களுக்கு கொடுத்துருக்கிற பவரை, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பவரை ஒரு தப்பா மிஸ்யூஸ் பண்ணி அந்த வேலைக்கு வந்து 0.1% ஒரு நூலளவு அவன் திறமையில ஒரு எலிஜிபிலிட்டி குறைஞ்சா கூட அவனை நீங்க அங்க சேர்க்க மாட்டீங்க, அவளை நீங்க அங்க சேர்க்க மாட்டீங்க. இதுதான் உங்க பாலிசி. ஏன்னா பாஸ் வந்து எம்டி, கம்பெனி ஓனர், சேர்மன் உங்களை நம்பி அந்த பொறுப்புகளை கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது அந்த பொறுப்புக்கு நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நைட்டு 2:30 மணிக்கு போன் வந்தா கூட எடுத்து, அது ஆபீஸ்ல வந்து அவன் கூர்க்கா ஃபோன் பண்ணா கூட சரி, கக்கூஸ்கள் ஃபோன் பண்ணா கூட சரி, எடுத்து அட்டன் பண்ணக்கூடிய அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்கவங்க தனுசு ராசிக்காரன், தனுசு லக்னக்காரன், தனுசு ராசிக்காரமா, தனுசு லக்னக்காரமா. அப்படிப்பட்ட நீங்க இவ்வளவு ஒரு ஃபயர் மாதிரி நெருப்பு மாதிரி இருக்கும்போது எவ்வளவு உதவிகள் பண்றீங்க, முடியாதவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள்லாம் பண்றீங்க, அதெல்லாம் வெளியே வராது. சோ இப்படி போகும்போது சில இந்த மாதிரி சில அந்தரங்க நட்புல, அந்தரங்க உறவுல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து போட்டு பார்க்கும்போது நீங்க முடியாதுன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவீங்க. Don't care, take it ஈஸின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சமயம் பார்த்து காத்திருப்பாங்க. எந்த இடத்துல ஒரு லூப் ஹோல் கிடைக்கும், எப்படி இவ்வளவு மாட்ட விடலாம், எப்படி இவ்வளவு சிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்து கரெக்டா நான் சொன்ன மாதிரி ஒரு மேட்ல சம்பந்தமே இல்லாதவங்கள நீங்க தான் அதுக்கு பிரதானமா, நீங்க தான் அதை வந்து கிரியேட் பண்ண மாதிரியே சொல்லி உங்களை அதுல ஒரு பிள்ளையார் சொல்லி ஆக்கி உங்களை கொண்டு வந்து அதில் தள்ளி இப்ப பாஸே உங்களை கேள்வி கேட்கிற மாதிரி 4 பேர் அதுக்கு பேசுற மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுவார் பாஸ் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல. ஸோ ஆஃபீஸ்ல வந்து எவ்வளவு எதிர்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, உங்களை வேலையை விட்டும் தூக்க முடியாது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, உங்களை ஒரு டீகிரேட் பண்ற மாதிரி, ஒரு பதவி இறக்கம் பண்ற மாதிரி உங்களை வேலை கேட்டுட்டு இருந்தாங்க பாருங்க ஒரு அம்மா, அது அந்த உங்க வயசு தான் அந்த அம்மா தான், அந்த அம்மா என்ன அதிகம் ஒரு 36 38 வயசு தான். டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அதை தூக்கி உங்க போஸ்ட்டை போட்டா உங்களை தூக்கி அந்த போஸ்ட்டை போடுவாரு. இது எவ்வளவு பெரிய கொடுமை. இதுக்கு வேலை விட்டே எடுத்துருக்கலாமே, புரியுதுங்களா? இதுக்கு மேல வந்து வேலை செய்யறதுக்கு வேற எந்த ராசிக்காரனா இருந்தாலும் வேற எந்த லக்னக்காரங்களா இருந்தாலும் வேலை செய்வாங்க, இப்படி தொடச்சிக்கிட்டு வேலை செய்வாங்க. இதெல்லாம் லைஃப்ல சகஜமாப்பா அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி ஸ்டைல சொல்லிக்கிட்டு அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க அந்த மான் கவரி மான் பரம்பரை அப்படின்றதுனால தூக்கி போட்டு நீயே இருடி நீயே செய்டி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாசா கூட பார்க்காம ஒரு ரெசிக்னேஷனை வந்து மெயில் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு வந்துகிட்டு இருப்பீங்க, வந்து வீட்டுல உட்காந்துருப்பீங்க. இதுதான் மேட்ரு, இதுதான் பொசிஷன். அதான் இந்த புதன் பகவான் வந்து ஏழு கூடிய பாதகாதிபதியாக ஆனதுனால அவரே தொழில் ஜீவன கர்ம உத்தியோக ஸ்தானாதிபதியாகவும் ஆகிறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாவே இது இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு தான் இந்த மாதிரி ஒரு பாதகாதிபதியே உத்தியோக தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக வர்றது தலையெழுத்தோ என்னவோ தெரியல. அதாவது தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தங்கமான மனம் கொண்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் உண்டு, ஆப்பும் உண்டு.
ஒரு தூக்கு தூக்கம் சடனா பாத்தீங்கன்னா லைஃப்ல. அதுவே பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி வந்து ஒரு ஆப் அடிக்கும். ரெண்டுமே உண்டு, அதிர்ஷ்டம் ஆப்பு, இது ரெண்டுக்குமே பேர் போனவங்க தனுசு ராசிக்காரங்க தான். பேலன்ஸ் பண்ணணும். இதுல நல்ல தசை நடக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவு எஸ்கேப் ஆகலாம். அதாவது தனுசு லக்னத்துக்கு ஏற்ற தசைனாக்கா குரு தசை, ராகு தசை, சனி தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, சந்திர தசை, இதெல்லாம் எஸ்கேப் ஆயிடலாம். புதன் தசை நடக்கிறவங்களுக்கு ஆப்பு மேல ஆப்பு. அதே மாதிரி சுக்கிர தசை நடக்கிறவங்க சொல்லவே வேணாம், சாகர கண்டிஷனுக்கு போயிடலாம். சாகர கண்டிஷனுக்கு ஆயிடும், ஆனா உயிர் மட்டும் தான் போகாது. அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி மறுபடியும் கேரியர் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது மரணத்துக்கு சமமான கண்டங்களை கொடுக்கிற தசைகள் வந்து புதன் தசையும் சுக்கிர தசையும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு. சுக்கிர தசை ரொம்ப டாப், ரொம்ப ஹெவி, ஆசை காட்டி மோசம் பண்ணும். புதன் தசையும் அதேதான், ஆசை காட்டி மோசம் பண்ணும். ஒரு மாய வலையை வீசும். அந்த மாய வலைக்குள்ள நீங்க போய் விழுகிற மாதிரி இருக்கும். இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிற மாதிரி தோணும். பிடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை வரும். ஆனா போனதுக்கு அப்புறம் தான், கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தாக்கா ஒண்ணுமே இல்லை, அது ஒரு காணல் நீர், ஒரு மிராஸ், அதை நம்பியா இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் அப்படின்ட்டு திரும்பி புறப்பட்ட இடத்துக்கே வரலாம் அப்படின்னாக்கா அந்த புறப்பட்ட இடத்துல வேற ஒருத்தி இல்ல வேற ஒருத்தர் வந்து நங்கூரம் போட்டு உட்காந்துருப்போம். நமக்கு அங்க நம்ம சீட்டு வந்து அவுட், காலி, முடிஞ்சுது. இவ்வளவு வீட்டுல வந்து மான மரியாதை எல்லாம் போயிருக்கும். இது போக அந்த புதனை 7 குடையவரே 10 குடையவர் ஆகி பாதகாதிபதி 7 குடைய பாதகாதிபதி 10 குடையவர் ஆகிறதுனால பெண்கள் மூலமா சில பிரச்சனைகள் வரும். அதாவது இது பெண்களுக்கு பெண்கள் மூலமாக வரும், ஆண்களுக்கும் பெண்கள் மூலமாவே உதவி பண்ண போய் உபத்திரவத்துல மாட்டிக்கிறது. அதே மாதிரி வந்து சில பெண்கள்னா பாத்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு என்ன சார், நீங்க அப்படி இருக்கீங்க சார், இப்படி இருக்கீங்க சார். அதாவது வந்து வேற ராசி பெண்கள் அவங்கதான் அந்த 7 குடைய பாதகாதிபதி உங்க பொழப்ப கெடுக்கிறதுக்கு 10 குடைய உத்தியோகஸ்தானத்தை கெடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து உங்களுக்கு என்ன சார் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, ஒரு ஜாடில் பார்த்தா நீங்க அரவிந்த் சாமி மாதிரியா இருக்கீங்க சார். நான் கூட வந்து டக்குன்னு என்னடா இது அரவிந்த் சாமி நம்ம ஆஃபீஸ் வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சேன், அப்படியே பெஜார் ஆயிட்டேன் சார் நான் அப்படின்னு. நீங்க கொஞ்சம் சிவப்பா பர்சனாலிட்டியா இருந்தீங்கன்னாக்கா, அதுவே நீங்க கண்ணங்கரையில் ஒரு காட்டா மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா, சார் என்ன சார் நீங்க விஜய் சேதுபதி மாதிரியே இருக்கீங்களா சார் நீங்க அப்படின்னுவாங்க. என்னம்மா சொல்ற, விஜய் சேதுபதி அவர் ரேஞ்சு எங்கேம்மா அப்படின்னா, என்ன சார் அவர் ரேஞ்சு இவர் ரேஞ்சு, விஜய் சேதுபதி உங்களை நீ பார்த்தா நீங்க தான் சார் விஜய் சேதுபதியோட பர்சனாலிட்டியா இருப்பீங்க நீங்க. அவர் என்ன சார், அவர் ஒரு ஆட்டோ டிரைவர் மாதிரி இருக்காரு சார். அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு சார் ஒரு படத்துக்கு. ஏமா உனக்கு நான் என்னம்மா செய்யணும் அதை மட்டும் சொல்லுமா, ஏமா தேவையில்லாம என்ன சேதுவோட கொண்டு போய் நான் டார்ச்சர் பண்ணி கடைசியா ஒரு சேது வாக்கிடுவோம் போல இருக்கேமா, கடைசியா என்ன ஒரு சியா சேது வாக்கிடுவோம் போல இருக்கேமா அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னா பிரில்லியன்ட், உங்களுக்கு நல்ல தசை நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாம இதுவே சொல்லுது விஜய் சேதுபதினு, என்னடா அது ஒண்ணும் புரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு விஜய் சேதுபதி ரேஞ்சில் நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டு, இல்ல ஒரு அரவிந்த் சாமி லெவல்ல நீங்க உங்களை ஒரு நினைச்சுக்கிட்டு, அப்படி மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறந்து ஒரு காத்தாடி பறந்து நீங்க ஒண்ணு அது கொஞ்சம் அப்படியே ஒரு நூல் விட்டு பார்த்து, அது ஒண்ணு கொஞ்சம் உங்ககிட்ட காணி ஆகணுன்றதுக்காக கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போகும்போது காஃபி கீஃபிலாம் சாப்பிட்டு, அப்புறம் சினிமாவுக்குனா போய் உங்க பர்சு காலி ஆகி பட்ஜெட்ல துண்டு விழுந்து வீட்டுல வந்து பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா.
உழவுக்கு வந்தவளை இளவுக்கு கூப்பிட்டானோ, அந்த மாதிரி யார் யாரு எந்தெந்த வேலைக்கு வராங்களோ அந்தந்த வேலையில அவங்க அவங்கள அப்படி அப்படியே செய்ய விட்டுறணும். திடீர்னு வந்து உங்ககிட்ட வந்து ஒருத்தர் உங்ககிட்ட வந்து புகழ்றாங்க, திடீர்னு உங்களை வந்து திட்டுறாங்க அப்படின்னாக்கா ஷேக்கே ஆகிடாதீங்க, அதிர்ச்சியா அடைஞ்சிடாதீங்க, டென்ஷனே ஆயிடாதீங்க. ஒருத்தர் உங்களை புகழ்றதும் ஒருத்தர் உங்களை இகழ்றதும் அதுக்கு உண்மையிலேயே தகுதி இருக்கா? உங்களை புகழ்ந்தாலும் அதுக்கு நீங்க தகுதியானவர் தானா, உரியவர் தானா? இல்ல உங்களை ஒருத்தர் இகழ்ந்தாலும் திட்டினாலும் அந்த திட்டுக்கு நீங்க வந்து தகுதியானவர் தானான்றது அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மைண்ட் it, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் the point. அதனால அடுத்தவங்க புகழ்றதுக்கும் மயங்கிடாதீங்க, அடுத்தவங்க புகழ்றதுக்கும் மயங்கிடாதீங்க. அடுத்தவங்க உங்களை இகழ்ந்தாலும் திட்டுனாலும் காரி முஞ்சாலும் காரி துப்புனாலும் அசிங்க அசிங்கமா பேசினா கூட மனசு வருத்தப்படாதீங்க, ஃபெட்டப் ஆயிடாதீங்க, தலை குனியாதீங்க, நிமிர்ந்து பேசுங்க, நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா whatever it is, whichever it is, wherever it is, எதுவா இருந்தாலும் அதுக்கு நீங்க தகுதியானவரா, ஒரு நல்லதை நம்ம பண்ணியிருக்கோமா இல்ல ஒரு கெட்டதை பண்ணியிருக்கோமா அப்படின்றது அது உங்கள் மனதுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க 99.9% இல்ல 100% மனசறிஞ்சு யாருக்கும் ஒரு துரோகமோ ஒரு சிறு எறும்பு கூட பண்ணாதவங்க. அப்படிப்பட்ட நீங்க இந்த மாதிரி திட்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தவங்க புகழ்ற இடத்துல தான் நீங்க எப்பவுமே இருப்பீங்க. ஆனா அந்த புகழ்ச்சிக்கு மயங்கிறாதீங்க. மயங்குனீங்கன்னாக்கா முடிஞ்சுது. மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி கடைசியா அந்த பாம்பே உங்களை கொத்துற மாதிரி கொத்தி உயிரை எடுக்கிற மாதிரி, உயிர் போகாது, இங்க மான மரியாதை போயிடும். பாத்துக்கோங்க. பாதகாதிபதி புதன் பகவான். சோ புதன் கிழமைகள்ல கேர்ஃபுல்லா இருங்க. தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க புதன் கிழமையில கேர்ஃபுல்லா இருங்க. வெள்ளிக்கிழமைகள்ல கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க ஒரு நாவடக்கத்தோட அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு அடக்கி வாசிங்கனாக்கா எப்பவுமே வண்டி வந்து ஒரு ஸ்மூத்தா ஓடிட்டே இருக்கும். அது நல்ல தசை இல்லாம ஒரு அன்ஃபேவரட் தசா, பாதகமான தசைகள் நடந்தாலும், புதன் தசை நடந்தாலும் சரி, சுக்கிர தசை நடந்தாலும் சரி, what ever which ever, பிரச்சனையே கிடையாது. நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா கரெக்டா ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் வீட்லயும் ஒய்ஃப் ஒண்ணு சொன்னா நீங்க 4 வார்த்தை பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனை தான். ஒய்ஃப் ஒரு வார்த்தையில கேட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து கா வார்த்தையில பேசுங்க. ஒரு லைன்ல பேசுனாங்க அப்படின்னாக்கா ஒரு வார்த்தையில பதில் சொல்லுங்க. அதனால எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நம்மளுடைய முதல் எதிரியே பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவன் கிடையாது, அடுத்தவன் கிடையாது, நம்மளுடைய வாய் தான் நமக்கு முதல் எதிரியே. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாவது தனுசு ராசிக்காரங்களுக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் இரண்டு கூடிய ஒரு சனி பகவான் ஆகிறதுனால, வாக்கு ஸ்தானாதிபதியே சனி பகவான் ஆகிறதுனால, வாக்கு அந்த நாக்கிலேயே வாக்குலேயே சனி இருக்கிறதுனால நம்ம வந்து உண்மையை பேசிடுவோம். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு நீதிமான், ஒரு நீதிபதி போன்றவர் இல்லையா, நியாயஸ்தான், நியாயவாதி இல்லையா. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, அவன் யாரா இருந்தா நமக்கு என்னடா வந்து உண்மையை பேசுறான் நம்ம அப்படின்ற மாதிரி. அது ஒரு ஜில்லா கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, அது யாரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் சரி, நம்ம பார்த்தோமா எடுத்தோமா இதுதான் இதுதான் நடந்தா அப்படி உண்மையை பேசு அப்படின்ற மாதிரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லு அப்படின்னாக்கா வேலைக்கு ஆகாதுங்க, படம் ஓடாதுங்க, கட் ஆயிடும், ரீல் கட் ஆயிடும்.
அதனால நிதானமா பார்த்து பேசுங்க. உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி உத்தியோகம் தொழில் வேலை வெட்டி கரெக்டா அமையலைன்னா, 7 கூடிய புதன் பகவானே 10 குடையவரா வராரு. அது குறிப்பா 7 குடையவர் கலத்திர ஸ்தானாதிபதி ஆகிறதுனால, அந்த 7 குடையவர் 10 7 குடையவர் கலத்திர ஸ்தானாதிபதி ஆகிறதுனால அந்த 7 குடையவர்ன்றது ஒரு கலத்திரன்ற வகையில பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும், ஆண்களுக்கு ஆண்கள் பெண்கள், ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும், இல்ல பெண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் இந்த ரூபத்துல வரும். ரெண்டாவது விஷயம், சனி பகவான் உங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதி ஆகிறதுனால அதனால வார்த்தைகளை அளந்து பேசுங்க. ஸோ ரேஷன் கடையில அளந்து போடுற மாதிரி சாமான நீங்களும் கரெக்டா அளந்து போட்டீங்க வார்த்தைகளை அப்படின்னாக்கா பிரச்சனையே கிடையாது. எந்த தசையா இருந்தாலும் அப்படியே நீங்க பேலன்ஸ் பண்ணி அப்படியே நீங்க போய்கிட்டே இருக்கலாம். இதுதான் பாத்துக்கங்க. அதனால இதெல்லாம் மீறி காலபுருஷ தத்துவத்துல 5 குடையவர் செவ்வாய் பகவான் அவரு அந்த சுக்கிரனை பாக்குறாரு, அது ஒரு பிரச்சனை. 11 என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானாதிபதியான லாபஸ்தானாதிபதி இல்ல, உங்களுக்கு வந்து பாதகஸ்தானாதிபதி. அந்த பாதகஸ்தானத்தை வந்து அவர் செவ்வாய் பகவான் பாக்குறதுனால அது ஒரு பிரச்சனை. ஆனா இதெல்லாம் மீறி தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க, நீங்க எந்த பிரச்சனை வேணாலும் சமாளிப்பீங்க, தாங்குவீங்க. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்னு என்ன வச்சு வச்சு அடிச்சாங்கடி அப்படின்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த ரேஞ்சு தான் தனுசு ராசிக்காரங்க. ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா, குரு இறக்க போனாலும் சிறக்கப்போ. ஒரு வேலை தேடி போனா கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களை பார்த்தாக்கா பசியும் பட்டினியுமா அப்படியே வந்து அப்படியே ஒரு பரிதாபம் மயங்கி விழுற ஸ்டேஜ்ல அந்த மாதிரி ஒரு பங்கரையா ஒரு எப்பவுமே பிச்சைக்காரன் ரேஞ்சா நீங்க இருக்க மாட்டீங்க. வேலை இருந்தாலும் சரி வேலை இருந்தாலும் சரி அப்படியே ஒரு டீக்கா இருப்பீங்க, ஒரு டிப்டாப்பா இருப்பீங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. நீங்க யாரை பார்த்து வேலை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, வேலைக்காக போயிருக்கீங்களோ, அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இது வேலையில இல்லாத மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா ராசிநாதன் லக்னாதிபதி குரு பகவான். அது ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்னமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி குரு பகவான்றதுனால எப்பவுமே ஒரு பொலிவு, எப்பவுமே ஒரு தோற்றம். அது 4 நாள் ஷேவ் பண்ணலைனாலும் சரி, பங்கரையா இருந்தாலும் சரி, 4 நாள் குளிக்கலைனாலும் சரி, அந்த ஒரு பிரிஸ்கு, அந்த ஒரு புத்துணர்ச்சி, டக்குன்னு அப்படி அசால்ட்டா ஒரு பிரச்சனை டீல் பண்ற அந்த ஒரு சாமர்த்தியம், அதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லி மாளாது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க கொஞ்சம் இந்த கிரக சஞ்சார நிலைமைகளுக்கு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நடக்கிற கோச்சாரம் பாத்தீங்கன்னாக்கா நல்ல பொசிஷன்ல தான் இருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு பகவான் கும்பத்துல, 4ஆம் இடத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துல குரு பகவான். அவர் 7ஆம் இடத்துல இருந்து 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உங்க ஜென்ம ராசி, 3 என்கின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் லாபஸ்தானம், இதெல்லாம் பாத்துறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்கள்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்தீங்க. ஏன்னா பெண்களால தான் தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்களுக்கு எப்பவுமே பிரச்சனைகள் வருது. நல்லது நடக்கிறது அவங்களாலதான். அது நல்ல தசை நடந்தா நான் சொன்ன மாதிரி அந்நிய மொழி வேற்று மொழி பெண்களால வந்து நல்லது நடக்கும். நல்ல தசை நடக்கல, அன்ஃபேவர்டு தசை நடக்குது, பாதக தசைகள் நடக்குதுனாக்கா அது வந்து அதிர்ஷ்டத்துக்கு பதிலா ஆப்பு தான் அடிக்கும். உஷாரா இருந்துங்க. தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்து வருவது உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மைகளை ஈட்டித்தரும். அதே மாதிரி காகத்துக்கு ஒரு பிடி சாதம் உங்க கையால நீங்க வைக்கிறதுன்றது அதுவும் உங்களுக்கு நன்மைகளை தரும். ஏன்னா சனி பகவானுடைய வாகனம், சனி பகவானே அதனால அவருடைய அருளாசிகளை பெறலாம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களையும் அடைய முடியும். இதெல்லாம் பார்த்துக்கங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரங்கனாலே உத்தியோகம், தொழில், வேலை வெட்டி எப்பவுமே ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். அதை நீங்க அனுசரிச்சு மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க இருந்துட்டீங்கன்னா, அடக்கி வாசிச்சிட்டீங்கன்னா ஆல் ப்ராப்ளம்ஸ் சார்ட் அவுட் ஆகும். எல்லாமே தலைக்கு வந்தது, எல்லாமே தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுடா சாமின்ற மாதிரி எஸ்கேப் ஆயிடலாம். Great escape. So நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.